Hi hello welcome to Lavanya great information channel friends. நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஐடிகே டூ பாயிண்ட் ஓவில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அட்டண்டன்ஸ் ப்ராப்ளம் வந்து போயிட்டுருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தினமுமே நம்ம போடுற அட்டண்டன்ஸ் வந்து லிஸ்ட்டு வந்து நான் இன்றைக்கி நம்ம போடுற அட்டண்டன்ஸ்க்கான லிஸ்ட்டு வந்து நாளைக்கு கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து போயிட்டுருக்கு. ஸோ வந்து அட்டண்டன்ஸ் வந்து ரெண்டாக பிரித்து, ஒன்று வந்து மார்க்டு அட்டண்டன்ஸ், இன்னொன்று வந்து நான் மார்க்டு அட்டண்டன்ஸ் அப்படின்னு ரெண்டாக பிரித்து வந்து போ நம்மளுக்கு லிஸ்ட்டு வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு மார்க்டு பார்த்துடலாம். மார்க்டு அட்டண்டன்ஸ்லாம் யாருடைய பேர்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அட்டண்டன்ஸ் போட்டு கரெக்டாக உங்களுக்கு சேவ் ஆகி சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்க்டு லிஸ்ட்டில் வருது. நான் மார்க்டு லிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சேவ் ஆகுற மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சேவ் சேவ் வந்து ஆகிருக்காது. சம் வந்து டெக்னிக்கல் எரரால் அந்த மாதிரி வந்திருக்கும். ஸோ இவங்களுடைய பேர்லாம் பார்த்திங்கன்னா நான் மார்க்டு அட்டண்டன்ஸில் வந்திருக்கும். இப்போ வந்து மார்க்டு அட்டண்டன்ஸ் ஓகே, அந்த அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ வந்து நான் மார்க்டு அட்டண்டன்ஸ் போட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து உங்களை வந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து வாலண்டியர்ஸ் இடையே ஒரு பெரும் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா அட்டண்டன்ஸ் இவங்க போடுற மாதிரியே இருக்குது, ஆனால் பார்த்தா நான் மார்க்டு லிஸ்ட்டில் வந்து பேர் வந்திருக்கு. ஸோ இதுக்கு ப்ராசஸ் வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நாள் போடுங்க. போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேவ் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். அடுத்த நாள் வந்து நீங்கள் உங்களுடைய நேம் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி வந்தால் அடுத்த நாள் நீங்கள் ஆப் வந்து டெலீட் பண்ணிவிட்டு அகெயின் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி அட்டண்டன்ஸ் போடுங்க. ஸோ இந்த மாதிரி மெத்தட் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து கிளியர் ஆகிடும். உங்கள் பேரும் வந்து மார்க் அட்டண்டன்ஸில் வந்துடும். இது வந்து ஒரு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி கண்டினியூ ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் கொஞ்சம் கவனம் எடுத்து உங்கள் பேர் வந்து மார்க்டு நான் மார்க்டு இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு I T K two point O group தான் இருக்கும். மற்றபடி யாருமே வந்து பர்சனலாக வந்து நீங்கள் யாருமே குரூப் வந்து க்ரியேட் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி நாங்கள் க்ரியேட் பண்ணி தான் பார்த்தோன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் மேலே தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு டிஸ்ட்ரிக்குக்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு குரூப் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் எதனாச்சும் உங்கள் டிஸ்ட்ரிக்டில் பர்சனலாக எதனா தொடங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் டெலீட் பண்ணிடுங்க. ஏன்னா டிஸ்ட்ரிக்கு ஒரே ஒரு குரூப் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.